வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில நவதானியமெல்லாம் வளர்த்து விதைச்சிருந்தோம் இல்லைங்க, பெரிய தோட்டத்துலயும் தெக்கா தோட்டத்துலயுமே. அது எப்படி முளைச்சிருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கடுகு, சீரகம், உளுந்து, சோம்பு, தக்கப்பூடு எல்லாம் இருக்குது. இது வந்து இது எல்லாம் மண்ணுக்கு விதைக்கிறத வச்சு இப்படி உலை விதைச்சுட்டு உழவு ஓட்டி விட்டு அப்புறம் செடியெல்லாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் அப்படியே உழவு ஓட்டிட்டு நாம் என்ன பயிர் போடுறோமோ, ராகி போட்டாலும் கம்பு போட்டாலும் நெல் போட்டாலும் அந்த காடு இதுதான் உரம். காட்டுது தழை இலைதே நம்ம தோட்டத்துக்கு உரமாக பயன்படுத்திட்டு இருக்குது.
இப்ப தெக்கால தோட்டத்துல விதைச்சதை பாக்கறதுக்கு இன்னைக்கு தான் நான் வீடியோ எடுக்க போனேங்க.
இது தெக்கால தோட்டத்துலேயுமே அதே மாதிரி விதைச்சிருந்தோமில்லங்க, அதை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. அங்கே நல்லா ஆள் வளர்த்தி வந்துருச்சு. இங்கே எவ்வளோ வளர்த்தி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் இது விதைச்சது, அதே முன்னாடி விதைச்சது. இது பாருங்க எவ்வளோதே வந்திருக்குது. இன்னும் இது பூக்கல. இது இந்த பக்கமும் விதைச்சது, லைட்டாக எல்லாம் கலந்து விதைச்சது. இது அவ்வளோ முளைக்கிலியாட்டிருக்குது. இந்த பக்கம் ஓரளவுக்கு முளைச்சிருக்குது. இங்கே நல்லா அடம்பாகவே வந்திருக்குது. இந்த பவர் வீடர் விட்டு உழவு ஓட்டுச்சு இல்லைங்க, அந்த வயல் தான் இது ரெண்டுமே. அது பவர் வீடர் வாங்குறதுக்கு முன்னாடி விதைச்சதுங்க பெரிய தோட்டத்தில். இது பவர் வீடரில் உழவு ஓட்டி விட்டு விதைச்சது. அங்கே பெரிய தோட்டத்தில் வந்து உழவு ஓட்டவே இல்லைங்க. அதை ஃபஸ்ட்டு கட்டையை ரொட்டாவேட்டரில் விட்டு ஓட்டிட்டு அப்படியே விதைச்சி விட்டாங்க. இது அவ்வளோ ஹைட்டு வரல, இது அப்புறம் தானே விதைச்சது. ஓகே, ஆறு பக்கத்தில் தான் இருக்குது. சூப்பர், குளு குளுன்னு இருக்குது. ஓகே, அந்த பக்கம் என்னமோ ஆற்றுக்கு அந்த பக்கம் நாய் உழைக்கிற சத்தம் கேட்குது வேறுங்க.
இது வந்துங்க பெரிய தோட்டத்துலீங்க அதே மாதிரி நவதானியந்தே விதைச்சுட்டோமுங்க. அது முதல்ல எள்ளு போட்டிருந்தோம். அந்த செடியை எள்ளு எள்ளுக்காய் புடுங்கிட்டுங்க அந்த செடியை அப்படியே ரொட்டா வெட்டரை விட்டு ஓட்டிட்டு பழையபடி இந்த நவதானியத்தை எல்லாம் விதைச்சோமுங்க. இது விதைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். விதைச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பார்த்தேன் எப்படி முளைச்சிருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் அப்படியே பச்சை பசேன்னு விதைச்சது அத்தனையும் முளைச்சு போச்சுங்க. எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே எங்க பார்த்தாலும் இங்கிருந்து நெட்டுக்கு அவ்வளவு தூரத்துல பார்த்தோம்னா எல்லாம் பச்சையாவே இருக்குதுங்க. பச்சையா தண்ணி நிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்குதுல்ல?
சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு, எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. எல்லா தானியத்தையும் கலந்து இந்த தோட்டத்தில் தான் விதைச்சோம். இது பாருங்க எவ்வளோ தூரம் தழைஞ்சே வந்துருச்சு மேலே.
அப்படியே பவர் வீடர் வச்சு ஓட்டி அடுத்த வெள்ளாமை வச்சிட வேண்டியது. காடு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஓகே.
அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து பார்த்தா எல்லாம் பூத்து குலுங்குதுங்க. ஒரு எந்தெந்த செடின்னே கண்டுபிடிக்க முடியல. அத்தனை செடி சீரக, சோம்பு, கடுகு, தக்கப்பூடு, எது கண்டதும் கடியுது என்னென்ன இருக்குதோ அத்தனையும் விதைச்சுட்டோம் இல்லைங்க. அப்படியே அடம்பா பாக்குறதுக்கு எல்லாம் மஞ்சள் கலர் பூவுமே, வண்டு, பூச்சி, பட்டாம்பூச்சி, அடடடடா அதிசயம் சூப்பரா இருந்ததுங்க. அப்படியே ஆள் வளர்த்திக்கு மேல வந்துருச்சு. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்தது போங்க. இப்ப வந்து இது எல்லா தானியத்தையும் விதைச்சதுனால மண்ணுக்கு வந்து நுண்ணுயிர் உற்பத்தி அதிகமாகுது, பல்லுயிருக்கும் உணவாகுது. வண்டு, பூச்சி, பட்டாம்பூச்சி எத்தனை பறக்குது பாருங்க. அப்புறம் காத்துல இருக்கிற நைட்ரஜன் இழுத்து கொடுக்குது. அப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா அங்கக கரிமம் அதிகமாகுது, மண்ணோட மண் வளம் பெருகுது, ஆர்கானிக் கண்டென்ட் அதிகமாகுது. இப்ப என்னன்னா மண்ணை வந்து புழுதிக்காடா வச்சிருக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து இப்போ நெல்லு எள்ளு போடுறதுக்கு மட்டும் இதை விதைக்க வேண்டியது இல்லைங்க. எல்லா காட்டிலையும் புழுதிக்காடா இருக்கிற காட்டுல எல்லாம் இப்படி விதைச்சுடணும் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து எத்தனை நன்மை இருக்குது பாருங்க, அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். இங்க இந்த பெரிய தோட்டத்துல வந்து சணப்பதே அதிகமா இருந்ததுங்க. மத்த தானியத்தை விட சணப்பை கொஞ்சம் அதிகமா விதைச்சோமுங்க. அது பாருங்க, அதே ஆள் உயர் வந்து மஞ்சள் கலர்ல பூத்து இருக்குது பாருங்க. இப்ப வந்து இதையெல்லாம் வெ விதைக்கிறதுனால அங்கக கரிம மண்ணோட அங்கக கரிம அதிகமாயிருச்சுன்னா மண் வளம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தங்களாமா. அந்த காலத்துல எல்லாம் அங்கக கரிம அதிகமா இருந்ததுனாலதான் நம்மளுக்கு செயற்கை உரம் தேவைப்படல. இப்ப வந்து நாம செயற்கை உரம் கொடுத்ததுனால அங்கக கரிமம் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினா மண்ணும் வளமாகும், நாமளுமே நல்லா ஆரோக்கியமா உணவு சாப்பிடலாம்னு வைங்களேன். இப்ப நம்ம சாப்பிடுற சாப்பாட்டையவே பேலன்ஸ்டு டயட்டா இருக்கும்னு நீங்க சாப்பிடுறது, ஒரு சத்துக்கு விட்டுட்டு இன்னொரு சத்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இத்தனை தானியத்தை விதைச்சதுனால மண்ணுக்கு வந்து பேலன்ஸ்டு டயட் கிடைச்சு போயிருதுன்னு வைங்க. அப்படியே அடர் வனத்துக்குள்ள போற மாதிரி இருக்குதுங்க. உள்ள ஏதாச்சும் இருந்ததுன்னா கூட தெரியாது. அத்தனை வரப்பு வயல் எல்லாமே பில்லா கிடக்குதுங்களா. அப்ப நாம பார்த்து கால் வச்சுதான் போகணுங்க. அது ஒவ்வொரு தடவையும் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளவு தூரம் அடம்பா பில்லா இருக்குதுங்க. நான் போய் பழகிட்டோம்னா கொஞ்சம் பழக்கமாயிருதுன்னு வைங்க. முதல்ல எனக்கு அது உத்திலியில நடக்கறதுக்கு சிரமமா இருந்தது. இப்போ பழகுனதுனால போய் வந்துகிட்டு இருக்கிறனுங்க. எல்லாமே பழக்கம்தானுங்க. உடற்பயிற்சி செய்யறதுல இருந்து நம்ம நடந்துக்கிறது எல்லாமே நம்ம பழக்கத்தின் பின்னாடி தானே போய்கிட்டு இருக்கிறோம். மகரிஷி சொன்ன மாதிரி விளக்கம் கிடைச்சால் நம்மளால பழக்கத்தை மாத்திக்க முடியாது அப்படிம்பாரு வேறாத்தி வேதாத்திரி மகரிஷி. அதே மாதிரித்தே நம்ம ஒவ்வொன்றையும் பழகிட்டோம்னா அதுபடி நம்ம நடந்துக்கலாம்னு வைங்க. ஓகே, விளக்கம் கிடைச்சிருச்சு. நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. பழக்கத்தை மாத்திக்கிட்டு விளக்கத்தின் வழி நடப்போம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.